தினமும் அதிகாலை 4 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை bramma muhurtha neram என்கின்றோம். இது சூரியன் மற்றும் சந்திரன் இணையும் நேரமாகும். சூரிய உதயத்திற்கு முன்பான bramma muhurtha neram பிரம்மாவிற்கு உரிய நேரம் என குறிப்பிடப்பட்டாலும் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைத்து லட்சுமி கடாட்சத்தை பெருக செய்யவும் நேரமாகவும் இது சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பலரது வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாக bramma muhurtha neram கருதப்படுகிறது. மொத்தமுள்ள 64 முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இது பிரம்மதேவருக்குரிய நேரமாகவும் அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதன் பலன் பல மடங்காக பெருகும். இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். வாழ்க்கை, தொழில் ஆகியவற்றில் வளர்ச்சி ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் விளக்கை ஏற்ற சொல்வது ஏன்? நெய் விளக்கு ஏற்றி இறைவனை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன? நெய் விளக்கினால் பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம்? எத்தனை எண்ணிக்கையில் நெய் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் காணலாம். ஒவ்வொரு வீடுகளிலும் தீபத்தை எரிய வேண்டும் என்பார்கள். காரணம், கலைமகளான சரஸ்வதி தேவியும் தீபத்தின் சுடரில் லட்சுமி தேவியும் தீப வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். எனவேதான் தீபத்தை ஏற்றும்போது மூன்று தேவிகளும் எழுந்தருளி கடாட்சம் தருவதாக நம்பப்படுகிறது. வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது சகல ஐஸ்வர்யங்களையும் தரும், கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை தரும், குடும்பத்தில் உள்ள நிதி நெருக்கடி நீங்கும். அக்னி புராணத்தின்படி நெய் தீபம்தான் சிறந்தது என்கிறார்கள். அதேபோல சனாதன தர்மத்தின் படியும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவதுதான் சகல நன்மைகளை தரும். விளக்குகள் தங்களை சுற்றியுள்ள காற்றிலிருந்து மென்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்தும் தன்மையை கொண்டது. அதனால்தான் தீபம் ஏற்றும் போது அதன் நேர்மறை தாக்கம் வீடு முழுவதும் பரவுகிறது. தீபம் எரியும் போது சுற்றுச்சூழலில் பாக்டீரியா, வைரஸ்களின் எண்ணிக்கையை குறைக்கிறது. இதனால் காற்று சுத்தமாகிறது. சூரிய உதய நேரத்திலும் சூரியன் மறையும் நேரத்திலும் நெய்விளக்கு ஏற்றும்போது சுற்றுச்சூழல் சீராகி காற்று சுத்தப்படுத்தப்படுகிறது. இதனால்தான் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியமும் காக்கப்படுகிறது. எனவேதான் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை நேரங்களிலும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட சொல்கிறார்கள். துளசிக்கு முன்னாலும் நெய் தீபம் ஏற்றலாம்.
குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்பட்டால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து பிரகாரத்தை 3 முறை வலம் வர வேண்டும். இதனால் இன்னல்கள் உடனே தீரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கோவில்களில் அதிகாலை, நண்பகல், அந்தி பொழுதில் நெய் தீபம் ஏற்றுவது பெருத்த பலனை தரும். அம்மன் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றுவதால் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுகிறது. அதனால்தான் கோவிலுக்கு வரும் பெண் பக்தர்கள் அனைவரும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள். நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது 5 நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கல்வி ஞானம் கிடைக்கும். 9 நெய் விளக்குகளை ஏற்றினால் நவக்கிரக தோஷங்கள் விலகும். 12 நெய் தீப விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் தடைகள் நீங்கி முன்னெடுக்கும் காரியங்களில் ஜெயம் உண்டாகும். 18 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்கும். 27 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை விலகும், புத்திய பாக்கியம் உண்டாகும். 36 நெய் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் சகல தோஷமும் நீங்கும். 48 நெய் விளக்கு ஏற்றினால் தொழில் விருத்தியாகும். 108 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். 21 செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி வர பில்லி சூனியம் விலகும். தொழில் முன்னேற்றமின்மை, வியாபார தடங்கல்கள் இருந்தால் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி தினமும் 12 முறை சுற்றி இவ்வாறு 48 நாட்கள் வழிபட்டு வந்தாலே பலன் கிடைக்கும். தம்பதிக்குள் பிணக்குகள், விரிசல்கள் இருந்தால் 2 நாகங்கள் இணைந்தது போல உள்ள நாகராஜ சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி முதல் 12 மணிக்கு ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்கள் சாற்றி நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு தம்பதியினர் பெயருக்கு அர்ச்சனை செய்தால் அவர்களுக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.